அனைவருக்கும் வணக்கம். தசரதன் வந்து வேட்டையாட போகும்போது சப்தவேதிங்கிற பானத்தை மானை நோக்கி துளைப்பார், எய்துவார். ஆனால் அந்த அன்பு வந்து யாரை போய் தொலைச்சிரும்னா சரவணகுமாரை போய் தொலைச்சிரும். சரவணகுமாரும் இறந்துருவார். அப்போ அவர் கையில் இருக்க தண்ணியை வந்து தன்னோட தாய் தந்தையர் வந்து தாகத்தோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதை கொடுத்து தாகம் தணிச்சதுக்கப்புறம் இந்த விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரியே தசரதனும் போய் செய்வார். ஆனால் ஜலபோகத மகரிஷி வந்து ரொம்பவே கோவத்துக்கு ஆளாயிருவார். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே கண்ணு தெரியாது. எங்களுக்கு கண்ணு தெரியாதுங்கிற குறையே இல்லாமல் சரவணகுமார் எங்களை பார்த்துக்கிட்டான். இப்போ நான் எங்கள் பையன் இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி உன் பையனாலேயே நீ அவதிப்பட்டு தான் இறந்து போவாய் அப்படிங்கிற ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. ஆனால் தசரதனுக்கு ஒரு வரமாகவே தெரிகிறது. ஏன்னா பல வருடங்கள் அவருக்கு குழந்தையே இருக்காது. அப்போ வசிஷ்டர் என்ன சொல்கிறாருன்னா, புத்திர காமேஷ்டி யாகம் செய்வோம் அப்படின்னு சொல்லி செய்கிறாரு. அது ரிஷ்யசிருங்கர் சாந்தே அப்படிங்கிறவங்கள வச்சு தான் செய்வாங்க. ஏன்னா புத்திர காமேஷ்டி யாகம் எல்லாராலையும் செய்ய முடியாது. அவங்க வந்து வறண்ட நிலத்துல கூட விளைநிலமாக ஆக்குற அளவுக்கு, மழை பொழியிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த சக்தி இருக்குது. அப்போ அவங்க புதன்கிழமை நவமி திதியில வந்து ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன் 4 பேருமே பிறக்கிறாங்க. அப்போ தசரதனுக்கு அளவு கடந்த சந்தோஷத்துல இருப்பார். அப்போ 5 வயதுல குருகுல வாசம் போ அப்படின்னு சொல்லி தசரதன் சொல்லும்போது அதை ஏற்றுக்கொண்டு ராமரும் குருகுல வாசம் செய்ய பயில்றாரு. 7 வருடங்கள் குருகுலத்திலே இருக்கிறாங்க. 7 வருடங்கள் கழித்து 11வது வயதில் எல்லாருமே வீட்டுக்கு திருப்பி வருவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. விஸ்வாமித்திரர் வருவார். விஸ்வாமித்திரர் வந்து எனக்கு வந்து ராமரை கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தருவாய் தசரதா தருவாய், பீடை வராமல் தடுத்து பிழைத்து என்னாவி தருவாய் தருவாய் தசரதா, உன் அரிய கரிய செம்மல் ராமனை தருவாய் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தசரதன் வந்து நான் வேணா வர்றேன், ஏன்னா உங்களோட யாகத்தை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லை, அந்த யாகம் வந்து பல அரக்கர்கள் வந்து தடுக்கிறதுக்காக பண்றாங்க, ஆனா எங்களால அவங்கள வந்து வதைக்க முடியாதுன்னுலாம் இல்லை, அது ராமரால தான் செய்யணுங்கிறதால தான் அவங்கள ராமரை கூப்பிட வந்திருக்கேன்னு சொல்லி தசரதன்ட்ட சொன்னோம். தசரதனும் ராமரை கூப்பிட்டு, ராமர் லக்ஷ்மணா நீ அவங்க கூட போய் யாகத்தை பூர்த்தி செஞ்சுட்டு திருப்பி வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து அப்பாவோட பேச்சை தட்டாம ராமரும் லக்ஷ்மணரும் போவாங்க. சுபாகு மாரீஷன்ங்கிற 2 பேர் ரொம்பவே அரக்கர்கள் வந்து அந்த யாகத்தை தடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ சுபாகுவை வதம் செய்துட்டு மாரீஷனை தூக்கி அடிச்சு ஒரு இடத்துல தூக்கி போட்டுருவாரு. அதுக்கப்புறம் விஸ்வாமித்திரர் வந்து பல அஸ்திரங்கள் கொடுப்பார், 500 அஸ்திரங்கள் கொடுப்பாரு. அதில் பல அதிபலாங்கிறதா ரொம்பவே பிரசித்தி பெற்றது. ஒன்று வந்து பசி இல்லாமையும் இன்னொன்று தூக்கம் வராமையும் தடுக்கக்கூடிய சக்தியுடையது. அப்போ விஸ்வாமித்திரர் வந்து பலவீனமானவர்களோ மேலேயோ நிராயுத பணியாளர்களோ இருக்கவங்களோடையோ இல்லை பெண்கள் மீதோ கர்ப்பிணிகள் மீதோ இது மாதிரி அஸ்திரங்களை நீ துளைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அறிவுரையும் கொடுத்துருப்பார். அப்போ தாடகை அப்படிங்கிற ஒரு அரக்கி வந்து என்ன செய்வாங்கன்னா, நிறைய பேரை விழுங்கி அதில் உயிர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க தாடகை இருக்கிற இடமே மக்கள் பயந்துக்கிட்டு போகாமல் இருப்பாங்க. அப்போ தாடகையை வந்து வதம் செய்யலாம், தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் சொன்னது கேட்டு ராமரும் தாடகையை வதம் செய்வார். அதுதான் ராமரின் கைவண்ணம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ராமர் லக்ஷ்ம மிதிலைக்கு போவாங்க. சுயம்வரம் நடக்கும். அப்புறம் அதில் ஜெயிச்சு திருமணம் நிகழ்வுக்கும் வரும். தசரதன் தசரதனோட தலைமையில் வந்து திருமணமும் ஆகணும் நான்கு பேருக்குமே. அப்புறம் சில நாட்கள் கழித்து தசரதனுக்கு என்ன தோணும் அப்படின்னா, அவரோட இத்தனை நாள் இருந்த அரசாட்சி அவரோட கர்வம்லாம் அவர் கண்ணாடி பார்க்கும்போது உடையும். ஏன்னா அவர் கண்ணோட ஓரத்தில் பார்த்திங்கன்னா லேசாக ஒரு வெள்ளை மயிர் இருக்கும். அதை பார்த்தோன்னே நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கு நேரம் வந்துருச்சு, ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு தசரதன் வருவாங்க. மன்னனே அவனியை உன் மகனுக்கு ஈந்து நீ பன்னெடும் தவம் புரி பருவம் இது என்ன கண்ண மூலத்தின் கலர வந்தன மின்னென கருமை போய் வெளுத்தது ஒரு மயிர்னு ஒரு கம்பரை வந்து அழகாகவே சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் ராமர் பட்டாபிஷேகம் பண்ணலான்னு சுமந்திர முனிவரையும் வசிஷ்டரையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க. ராமரை கூப்பிட்டு சொல்லும்போது ராமர் வந்து இல்லை இல்லை அப்பா இருக்கும்போது தொண்டனாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து என்னென்னா தசரதனுக்கு வந்து ரொம்பவே கண் கலங்கி ராமரை கட்டி பிடிச்சி அழுவார். எப்படின்னா, மெய்த்திரு இருக்கும் அலங்கல் மார்பையும் தன் மார்போடு அளந்தான் தசரதன். ராமர் மகாலட்சுமியோட கிருபை வந்து கிடைக்க தசரதன் எவ்வளோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும் பார்த்தீங்களா. இப்போ கைகேயி வந்து 2 வாரம் கேட்குறாங்க. அந்த 2 வாரத்தையும் ராமர் வந்து அப்பாவோட சொல்லோட வாக்கை காப்பாற்றுறதுக்காக வனவாசமும் போயிடுறாரு. இப்போ ஒவ்வொரு தடவையும் அப்பாவோட சொல்கிற எந்த பேச்சையுமே ராமர் வந்து கேட்காம போனதே இல்லை. எல்லா நாளும் கேட்டாங்க. அப்போ பரதன் கேட்டு திருப்பி வருவார். அப்போ தசரதன் வந்து ராமா ராமான்னு சொல்லி சரணகுமாரோட ஜலபோத மகரிஷியோட சாபத்துக்கேற்ப இயற்கையும் எய்துறாரு. அப்போ பரதன் வந்து அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருப்பார். பரதனும் சத்ருகனும் அவங்க திருப்பி வந்ததுக்கப்புறம் இந்த விஷயம்லாம் கேட்டதுக்கப்புறம் ராமரை தேடி போய் சொல்லுவார், இப்படி நம்ம அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ராமர் கை கண் ரொம்ப அழுவார். ஏன்னா நான் என்ன பெரிய பாசம் வச்சுட்டேன், இப்போ அப்பா தான் என் மேலே ரொம்பவே பாசம் வச்சுருக்காரு பாருங்க, நான் அவர் இறந்துட்டாரு என்னை பிரிஞ்ச துக்கத்தில், நான் இன்னும் உயிரோடு இருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் நான் பண்ண தப்பு அப்படி சொல்லி ராமர் ரொம்பவே அழுவார். அப்போ பரதன் திருப்பி வீட்டுக்கு வாங்க, நம்ம வந்து நீங்களே அரசாளுங்க, அப்பா வந்து தர்மம் தவறி வாக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பரதன் கிட்ட சொல்லுவாங்க, இல்லை அது தப்புப்பா, நீ வந்து நாட அரசாளு, நான் வந்து அவர் சொன்ன வாக்குப்படி நான் வனவாசம் முடிச்சுட்டு வந்து நான் அரசாளுறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து ராமரோட திருவடியை தாங்குற பாதுகையை பரதன் கேட்பார். ஏன்னா ராமருக்கு 1008 நன்மைகள் இருந்தாலும் ராமா ராமான்னு சொல்லும்போது உண்மையான ராமருக்கு கூட அவ்வளோ கிருபை இருக்காது. ராமன் சொல்கிறவங்களுக்கு தான் அந்த புண்ணியம் கிடைக்கும். அது மாதிரி ராமரோட திருவடிக்கு தனி பெருமை இருக்குது. ராமருக்கு கூட அந்த பெருமையோட அவரோட தாங்கி நிற்கிற அந்த கால் பாதத்திற்கு பெருமை மிகவும் அதிகம். அந்த திருவடியை ஏற்றுக்கொண்டு பரதன் தலை மீது பாதுகையை சுமந்து அரசாள்றதுக்கு எடுத்துகிட்டு போவார். இதுதான் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. நன்றி.